ஒன்னு பராசக்தி பாருங்க, இல்லனா பகவந்த் கேசரி பாருங்க. ஆடியோ லாஞ்சில ஜனநாயகன் படத்தை கிண்டல் பண்ணாங்களா ஸ்ரீலீலா? சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கக்கூடிய பராசக்தி ஆரம்பத்துல ஜனவரி பதினாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால ஜனவரி பத்தாம் தேதியே படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. படத்தை இது வரைக்கும் பார்த்த எல்லாருமே படத்துக்கு பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு வராங்க. அதுவும் எந்த அளவுக்கு தெரியுமா, இந்த படம் ஜனநாயகனையே பீட் பண்ற அளவுக்கு ஒருத்துப்பா அப்படின்னு பராசக்திக்கும் எஸ்கேக்கும் பயங்கரமா முட்டை கொடுக்குறாங்க. இதை கேட்ட எஸ்கேவோட ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியாவும் தளபதியோட ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர காண்ட்லயும் இருக்காங்க. சூரரை போற்று வெற்றிக்கு அப்புறமா மறுபடியும் சூர்யா வச்சு புறநானூறு அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ண இருந்தாங்க சுதா கொங்கரா. அதுல சூர்யா, துல்கர் சல்மான், நஸ்ரியா நசீம், விஜய் வர்மா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிக்க இருந்தாங்க. ஆனா திடீர்னு சூர்யா என்னப்பா ஒரே ஹிந்தி எதிர்ப்பா இருக்கு, நான் வேற ஹிந்தி ஆடியன்ஸ் எல்லாம் டார்கெட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த படத்துல இருந்தே விலகிட்டாரு சூர்யா. அதுக்கப்புறமா தான் இந்த படத்தோட மொத்த காஸ்டிங்கையும் மாத்தினாங்க டைரக்டர். அதன்படி சூர்யாவுக்கு பதில் சிவகார்த்திகேயன் வந்தாரு, துல்கருக்கு பதிலா அதர்வா வந்தாரு, விஜய் வர்மாவுக்கு பதிலா தான் ரவி மோகன் வில்லனா கமிட் ஆனாரு, நஸ்ரியாவுக்கு பதில் ஸ்ரீலீலா ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரை கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதன் மூலமா கதையையும் கணிச்சிருப்பீங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்த போராட்டங்களை மையப்படுத்தி தான் எடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க அதுவா மட்டும் இல்லாம சகோதரர் பாசம் தொடங்கி அரசியல் வரைக்கும் சில கமர்ஷியல் எலிமெண்ட்ஸும் படத்துக்குள்ள இருக்கு. படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது படத்தோட கதை ரொம்ப ரொம்ப சென்சேஷனலா இருக்க போகுது. அதனால இந்த படம் கண்டிப்பா சமூகத்துல பெரிய விவாதங்களையும் எழுப்ப போகுது. இது எஸ்கேக்கு இருபத்தஞ்சாவது படம் வேற. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்பவே குறைவான நடிகர்கள் மட்டும்தான் இருபத்தஞ்சாவது படத்தை பிளாக் பஸ்டரா கொடுத்திருக்காங்க. அந்த லிஸ்ட்ல எஸ்கேவும் சேர்வாரான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இந்த படத்தோட கதை நடக்கிறதுனால நடிகர்களோட லுக், கதை நடக்கக்கூடிய லொகேஷன், செட்ஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே படக்குழு ரொம்பவே சூப்பரா பண்ணிருக்காங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போதே அது நமக்கு நல்லாவே தெரியுது. சிவகார்த்திகேயனோட லுக்லாம் சும்மா பட்டையை கிளப்புது அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் ரீசெண்டா சோசியல் மீடியாவிலையும் ஒரு போட்டோ பயங்கரமா வைரல் ஆச்சு. அதுல எஸ்கே அவர்கள் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தோல்ல மஞ்சள் துண்டையும் போட்டிருந்தாரு. இதை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. இந்த லுக் எஸ்கே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயம் ஒரு குழப்பமும் இருக்கு. என்னங்க மஞ்சள் துண்டு கருப்பு சட்டையெல்லாம் போட்டிருக்காரு, அதை பார்க்கும்போது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி நினைவுக்கு வராரே அப்படின்ற பேச்சும் சோசியல் மீடியால பரவலா போயிட்டு இருக்கு. அதே சமயம் இந்த போட்டோ எடிட் பண்ணது தான், அது மஞ்சள் துண்டே கிடையாது, பிரவுன் கலர்ல இருந்த ஒரு ஷால்வையை தான் அவர் கழுத்துல போட்டிருந்தாரு. அதை அப்படியே எடிட் பண்ணி மஞ்சள் கலரா மாத்தி ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு விஜய் ஃபேன்ஸ் தான் இப்படி பண்றாங்கன்னு கிளப்பி விட்டுட்டாங்க எஸ்கே ஃபேன்ஸ். இந்த படத்துல ஸ்ரீலீலா ஹீரோயினா இருக்கிறது பராசக்தி படத்துக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். மொத்த சவுத் இந்தியாவையும் இவங்களை வச்சே ப்ரொமோஷன் பண்ணிடுறாங்க. ஸ்ரீலீலாவும் கிடைக்கக்கூடிய மேடைகள் எல்லாத்துலயும் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த படத்தோட ஆடியோ லான்ச்ல ஸ்ரீலீலா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, பராசக்தி படம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது, எல்லாருமே அந்த படத்துல என்னோட நடிப்பை கண்டிப்பா வந்து பார்க்கணும். அப்படி பார்க்க முடியல அப்படின்னா பகவந்த் கேசரி படத்துல என்னோட நடிப்பை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இது வரைக்கும் அவங்க எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா குறிப்பா பகவந்த் கேசரியை குறிப்பிட காரணம் என்ன? ஏன்னா ஜனநாயகன் படம் தான். பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக் தான் ஜனநாயகன் படம் அப்படின்னு படத்தோட ட்ரெய்லர் பார்த்தாலே நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பகவந்த் கேசரியில இருந்த சில எலிமெண்ட்ஸ் அப்படியே எடுத்து தான் ஜனநாயகன் படத்தை உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஸ்ரீலீலா முக்கியமா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் எப்பவுமே ஒரிஜினலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் தளபதியோட ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர காண்டாயிட்டாங்க. ஸ்ரீலீலா மட்டும் இல்ல, மொத்த பராசக்தி படத்தையும் வெளுத்து வாங்கிட்டு வராங்க விஜய் ஃபேன்ஸ். என்னதான் பராசக்தி படம் பயங்கர படையோடயே உள்ள வந்தாலும் நமக்கு நல்லாவே தெரியும், விஜயோட வசூலா கண்டிப்பா அடிக்க முடியாது. விஜய் மொக்க படம் கொடுத்தாலும் வசூல் அப்படின்றது அதிகமாவே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு எந்த படம் பந்தயம் அடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.